கலியுகத்தில் கைமேல் பலன் தரக்கூடிய குருவாயூரப்பனை போற்றக்கூடிய நாராயணியம் பிறந்த தினம்தான் இன்று. அப்படிப்பட்ட இன்றைய தினம் இந்த நாராயணியம் உருவான வரலாறையும் மகிமையையும் கேட்டாலே நம்முடைய தீராத வறுமை, தீராத நோய், தீராத கஷ்டம் அனைத்தும் தீரும் என்பதாக பக்தர்களுடைய நம்பிக்கை. அப்படிப்பட்ட நாராயணிய தினமான இன்றைய தினம் நாம் அனைவரும் கேட்க வேண்டிய நாராயணியம் பிறந்த தோன்றிய வரலாறை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்தில் எந்த நோய்க்கும் நாட்டு வைத்தியம் தானே. மந்திரத்தில் வியாதி குணமானவர்களும் உண்டு, பத்தியத்தில் வியாதி குணமானவர்களும் உண்டு. கோவில்களில் விரதமிருந்து பெற்ற ஈஸ்வர பிரசாதமும் மருந்தாக வியாதி நிவாரணம் செய்கிறதே. மலையாள தேசத்தில் ஒரு ஆச்சார நம்பூதிரி குடும்பம். அதில் ஒருவருக்கு உடலில் பெரும் வாத நோய் கண்டது. அந்த நம்பூதிரி கல்விமான், உயர்ந்த கௌரவமான மதிப்பான குடும்பம். கர்மா அவருக்கு இப்படி ஒரு வியாதி. எங்கெங்கோ மருத்துவர்களிடம் அலைந்தும் பயனில்லை. கொஞ்சம் பூஸ்திதி உண்டு. ஒரு நாள் அவர் வேலைக்காரனை கூப்பிட்டு, ஏ குட்டா, உடனே போ, யாரோ ஜோசியர் ஊருக்கு வந்திருக்கிறாராம், பல வியாதிகளுக்கு அவரிடம் மருந்து இருக்கிறதா, உங்கள் உடம்பை பற்றி கேட்கக்கூடாதா என்று தெரிந்தவர்கள் என்னிடம் சொல்கிறார்கள். என்னால் நடக்க முடியவில்லை. நீ அவரை பார்த்து என் நிலைமையை சொல், அவரிடம் ஏதாவது மருந்து வாங்கி வா என்று கோபாலனை அனுப்பினார். அவர் வேலைக்காரன் கோபாலகுட்டன் ஜோசியரிடம் சென்றான். வேலைக்காரன் விவரங்களை சொல்லி ஜோசியர் என்ன செய்தி சொன்னார் என்று அறிந்து கொள்ள ஆவலுடன் பட்டத்திரி என்கிற வியாதிக்கார நம்பூதிரி காத்திருந்தார். ஏன் அவன் இன்னும் வரவில்லை? இன்றைக்கெல்லாம் அந்த வேலைக்காரன் அரளி அடித்துக்கொண்டு அவரை நோக்கி ஓடி வந்து விட்டான். அவனை கண்ட நம்பூதிரி, என்னப்பா ஆயிற்று, எனக்கு ஏதாவது நிவாரணம் உண்டு என்று ஜோசியர் சொன்னாரா? ஐயா, அவர் உங்களுக்கு வியாதி குணமாகும், கண்டிப்பாக பரிகாரம் இருக்கிறது என்று கூறினார். அதுவும் ஒரே ஒரு பரிகாரம் செய்தால் போதும் என்றும் கூறினார். ஆனால் அதற்கு பிறகு அவர் சொன்ன பரிகாரம் தான் எனக்கு அதிர்ச்சியை தந்தது. அப்படி என்ன ஜோசியர் சொல்லிவிட்டார்? கோபாலன் ஜோதிடர் சொன்ன விவரமெல்லாம் சொல்லி, புனிதமான க்ஷேத்திரமான குருவாயூரில் நீங்கள் மீனை நாக்கில் வைத்துக் கொண்டு பாடினால் வியாதி குணமாகும் என்றார். ஒரு கோவிலில் ஒரு சின்ன குழந்தை அசுத்தம் செய்துவிட்டாலே மூன்று மணி நேரத்திற்கு கோவில் கதவை மூடி புண்ணியாக வாசனம் செய்துவிட்டுத்தான் பிறகு திறப்பார்கள். அப்பேற்பட்ட பெருமை மிகுந்த கோவிலில் உங்களை மீனை நாக்கில் தொட்டு பாடச் சொல்கிறார். அப்படி செய்வதற்கு நீங்கள் மேல் புத்தூரிலேயே உங்கள் வாழ ரோகத்துடன் இருக்கலாம். நானே உங்களை பார்த்துக் கொள்கிறேன். அந்த ஜோசியர் இப்படி சொல்லுவார் என்று தெரிந்திருந்தால் நான் போயே இருக்க மாட்டேன். நான் ஏன் தான் அந்த ஜோசியரிடம் போனேனோ? கோபாலகுட்டன் அழாத குறையாக சொன்னான். பட்டத்திரி யோசித்தார். அவருக்கு சிரிப்பு வந்தது. ஜோசியர் கூறியதன் உட்பொருள் புரிந்தது. மனம் சந்தோஷம் அடைந்தது. கோபாலா, வாடா, நாம் இன்றே குருவாயூர் போகணும். பொட்டி படுக்கை எல்லாம் எடுத்துக்கோ.
ஏய், இது என்ன அக்கிரமம், நான் வரமாட்டேனாக்கும் என்றான் கோபாலன். உங்களையும் போக விட மாட்டேன். அதெப்படி நீங்கள் குருவாயூர் கஷேத்திரத்தில் கோவிலுக்குள்ளேயே போய் அனாச்சாரம் பண்றது? நான் ஒத்துக்க மாட்டேன். உங்களுக்கு வேணா எப்படியாவது வியாதி குணமாகாதா என்று இப்படி செய்ய பிடிக்கலாம். அந்த பாவத்துக்கு நான் துணை போக விரும்பவில்லை. ரொம்ப கோபத்துடன் கோபாலன் கத்தினான். பட்டத்திரி என்ன சமாதானம் பண்ணியும் கோபாலன் கோபம் அடங்கவில்லை. ஜோசியன் சொன்னதுக்கு வேறே அர்த்தம்டா கோபாலா என்று திரும்பி திரும்பி சொல்லி கடைசியில் கோபாலன் ஒரு வழியாக அமைதியானான். ஜோசியன் சொன்னது நீ புரிஞ்சுட்ட மாதிரி இல்லை, அதற்கு அர்த்தமே வேறு. மத்சியம் தொட்டு பாடணும் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? சாதாரண மீன் என்று நீ ஏன் நினைக்கின்றாய்? பகவான் குருவாயூரப்பனின் தசாவதாரத்திலேயே முதல் அவதாரம் மத்சிய அவதாரம். அவர் மிகவும் இஷ்டப்பட்டு எடுத்த அவதாரமும் மத்சிய அவதாரம் தான். மத்சியம் தொட்டு என்றால் மத்சிய அவதாரத்திலிருந்து தொடங்கி தசாவதாரம் பத்தையும் அவர் என்னை பாடச் சொல்லியிருக்கிறார். அதனால் நான் மத்சியாவதாரம் தொடங்கி தசாவதாரங்களை பற்றி குருவாயூரில் பாடப்போகின்றேன். நீ என்ன பண்ற, என்னை இப்பொழுதே குருவாயூருக்கு அழைத்துச் செல். அப்பாடா, கடைசியில் சுலபமாக வாத நோய் குணமாக ஒரு பரிகாரம் கிடைத்ததே என்ற சந்தோஷம் அவருக்கு. ஓ, நான் ஒரு முட்டாளாக்கும், இப்படி ஒரு அர்த்தமும் இருக்கோ? அதுவும் நம்பூதிரி, அதுவும் குருவாயூரப்பன் கோவில்ல உள்ள மீனை வாயில் வைத்துக்கொண்டு ச என்று அந்த ஜோசியன் சொன்னதை வேறே மாதிரி புரிஞ்சுட்டேன், நம்பிவிட்டேன். அதாக்கும் கோபம் வந்தது. பட்டத்திற்கு இன்னொரு ஒரு சந்தோஷம் என்னவென்றால், அவருடைய குரு கற்றுக் கொடுத்த சம்ஸ்கிருத மொழியில் பாட அந்த பகவானே நம்மை படித்திருக்கிறார் என்று அவர் கண்கள் ஆனந்த கண்ணீர் வடித்தது. அந்த குருவாயூரப்பனை பாட பாட நம் ரோகம் நிவர்த்தியாகும் என்று நினைத்ததுமே மனம் ஆனந்த கூத்தாடியது. பகவானின் பெருங்கருணையை எண்ணி மனம் பரவசம் அடைந்தது. நாராயண பட்டத்திற்கு எந்த மருந்திலும் குணமாகாத வாதநோய் வெறுமே பாட்டு பாடுவதால் மட்டும் குணமாகப் போகிறதா என்ன என்று ஏற்கனவே நொந்து போயிருந்த அவர் குடும்பம், உறவினர்கள் அவ நம்பிக்கையுடன் வெறுப்புடன் வேறு வழியில்லாமல் அவர் குருவாயூர் செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்தார்கள். நடக்க முடியாதே பட்டத்திற்கு ஒரு பத்து பதினைந்து பேர் அவரை ஒரு பல்லக்கில் தூக்கி வைத்துக் கொண்டு குருவாயூர் சென்றனர். எப்போ குருவாயூர் வரும், எப்போ நாராயணனை பார்ப்போம்? பட்டத்திரியின் மனம் பல்லக்கை விட வேகமாக சென்றது. குருவாயூரப்பனின் தரிசனத்திற்காக மனம் ஏங்கியது. மனத்தில் இருந்த பயம் விளங்கியது. இந்த ரோகத்தால் இனி நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அந்த குட்டி கிருஷ்ணன் நம்மை பார்த்துக் கொள்வான். நாளை காலை நிர்மால்ய தரிசனத்தின் பொழுது நாம் அந்த குருவாயூரப்பன் சன்னதியில் இருப்போம் என்று எண்ணிக்கொண்டார். அடுத்த நாள் விடியற் காலையில் அவர்கள் குருவாயூர் சென்றடைந்தனர். அவரை நாராயண சரசில் ஸ்நானம் செய்ய வைத்தனர். ஆஹா, என் பகவானே ஸ்நானம் செய்த குளமாச்சே இது. இதில் ஸ்நானம் செய்ய நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்? அவர் மனம் துடித்தது. புது வஸ்திரம் உடுத்தினார்கள். அவரை தூக்கி கொண்டு கருடரை வணங்கி பின் பிரதான வாயிலை தாண்டி கொடிகம்பத்தை கடந்து கர்ப்பகிரகத்தின் சிறிய வாயிலில் நுழைந்தனர். தினமும் காலையில் மூன்று மணிக்கு நிர்மால்ய தரிசனத்திற்கு வைகுண்டத்திலிருந்து அந்தர்யாமியாக, அதாவது கண்ணுக்கு தெரியாமல் வந்து குருவாயூரப்பனை தொழுது செல்லும் முப்பத்து முக்கோடி தேவர்கள் அனைவரும் அவனை தொழ வருவார்களே.
அவர்களில் ஒருவனாக பட்டத்திரியும் உள்ளே நுழைந்தார். இவரை கண்ட தேவர்கள் இவரால் நாராயணியம் எனும் மாபெரும் கிரந்தம் ஒன்று பின்னால் உருவாகப் போகிறது என்பதை உணர்ந்து மிகவும் சந்தோஷம் அடைந்தனர். குருவாயூரப்பனின் தரிசனம் ஒரு வினாடி நேரமாவது கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பக்தர்களுக்கு நடுவே பட்டத்திரியும் உள்ளே நுழைந்தார். அப்பொழுது அவரை தூக்கி கொண்டு வந்தவர்கள் அங்குள்ள திண்ணையை கண்டனர். பகவானுக்கு வலப்பக்கம் தமக்கு இடப்பக்கம் உள்ள அந்த திண்ணையில் அவரை அமர வைத்தனர். பட்டத்திரி முதன் முறையாக குருவாயூர் வருகிறார். அவர் இதற்கு முன் குருவாயூரப்பனை பார்த்ததே இல்லை. ஆனால் கேள்விப்பட்டிருக்கிறார். அவரது உடல் பரவசத்தால் சிலிர்த்தது. சாதாரண மானிடனான என்னை அந்த பகவானின் கருணையன்றி வேறு எது இங்கு அழைத்து வர முடியும்? இவரது திவ்ய ஸ்வரூபத்தை காண கண் கோடி வேண்டுமே. எத்தனை அழகு, எவ்வளவு தேஜஸ்! இப்பேற்பட்ட அழகு வாய்ந்த இவரை பாட என்னால் முடியுமா? அதற்கு நான் தகுதி உடையவனா? அந்த பகவான் என்னை ஏற்றுக்கொள்வானா? அவர் என்னையும் சரணார விந்தங்களில் சேர்த்துக் கொள்வானா? இப்படி பட்டத்திரி மனதிற்குள் ஆயிரம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டே அந்த குருவாயூரப்பனை காணத் துடிக்கிறார் பட்டத்திரி. அந்த மண்டபத்தில் அமர்ந்து கொண்டு என் கண்ணா என்று பக்தியுடன் கதறினார். சப்தம் பக்தியோடு வெளிவந்தது. அவரது கண்கள் ஆனந்த கண்ணீர் சொரிந்தன. குருவாயூரப்பன் அவருக்கு செவி சாய்த்தானா? பட்டத்திரி அந்த மண்டபத்தில் உட்கார்ந்தவுடன் அவருக்கு குருவாயூரப்பனின் தரிசனம் கிடைக்கவில்லை. அந்த மண்டபமானது குருவாயூரப்பனுக்கு வலது பக்கத்தில் இருந்தது. பட்டத்திரிக்கோ வாதரோகம். தன் கழுத்தை திருப்பி குருவாயூரப்பனை தரிசனம் செய்ய இயலவில்லை. அப்பொழுது பட்டத்திரி அந்த குருவாயூரப்பனை மனதில் நினைத்துக் கொண்டு, ஏ உன்னிக்கண்ணா, கிருஷ்ணா, பரந்தாமா என்று கதறுகிறார். இதோ பார் குட்டி கிருஷ்ணா, உன் திவ்ய தரிசனத்தை காணாமல் என்னால் எப்படி நாராயணியம் எழுத முடியும் என்று நீ நினைக்கிறாய்? அதனால் நீ முதல்லே எனக்கு உன் திவ்ய தரிசனத்தை தா என்று அழுது கண்ணீர் மல்கிறார். அதற்கு குருவாயூரப்பன் ஒன்றும் பேசவில்லை. வாதரோகம் உள்ள காரணத்தால் பட்டத்திரி மனம் வருந்தி கண்ணனிடம், சரி கிருஷ்ணா, நீ எனக்கு ஒன்றுமே செய்ய வேண்டாம். எனது வலது பக்கத்தில் கழுத்தில் மட்டுமாவது லேசாக அசைவு வரும்படி செய். கழுத்தையாவது திருப்பி உன்னை பார்க்க அனுகிரகம் செய். நான் இப்போதான் முதன் முதலில் குருவாயூர் வந்திருக்கிறேன். இதற்கு முன் உன்னை பார்த்தது கூட கிடையாது. என் காதால் மட்டுமே இதுவரை உன் புகழை கேட்டிருக்கின்றேன். உன் சௌந்தரிய ரூபத்தை பார்க்காமல், உன் மேனி அழகை காணாமல், நீ சூடியிருக்கும் ஆடை ஆபரணங்களை காணாமல், உன் தேஜோமய திவ்ய ஸ்வரூபத்தை காணாமல், கருணா கடாட்சத்தை காணாமல் நான் எப்படி அப்பா உன் பெருமையை பாட முடியும்? உன் புராணமாகிய நாராயணியத்தை நான் எதை நினைத்து எழுத முடியும்? நீயே சொல்லு. அதனால் தான் கேட்கிறேன். நீ உன் தரிசனத்தை முதலில் எனக்கு கொடு என்று மனம் குழைய கெஞ்சி கேட்டார். குருவாயூரப்பன் சும்மாவா இருப்பான்? அவனுக்கு நாராயணியம் வேண்டாமா? அதற்காகத்தானே இத்தனை வேலை செய்து அவருக்கு வாதரோகத்தை வேறு கொடுத்து இழுத்து வந்திருக்கின்றான். முதன் முதலில் பட்டத்திரியிடம் பேசுகிறான். நாராயண பட்டத்திரி, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் என்னால் இப்பொழுது உன் கழுத்தை சரி செய்ய முடியாது. என்றைக்கு நீ இங்கே வந்த காரியம் முடிவடைகிறதோ அன்றுதான் உன் வியாதி நீங்கும், சரியா அடே குட்டி கிருஷ்ணா, எனக்கு உன் தரிசனம் எப்பொழுது கிடைக்கும்? பட்டத்திரி, நீ உன் மண்டபத்தில் உட்கார்ந்து கொண்டு உன்னுடைய கழுத்தை சாய்த்துத்தான் என்னை பார்க்க வேண்டும் என்று ஏன் நினைக்கிறாய்? என் கழுத்தின் ரெண்டு பக்கமும் நன்றாகத்தானே இருக்கிறது. அதனால் என் கழுத்தை திருப்பி என்னால் உன்னை பார்க்க முடியும் அல்லவா? நானே என் தலையை சாய்த்து உன்னை பார்க்கிறேன் என்று கூறி பாண்டு ரங்கனாக மாறி இடுப்பில் கையை வைத்துக் கொண்டு தலையை சாய்த்து பட்டத்திரியை பார்த்து நீ நாராயணியம் பாட ஆரம்பி என்று கூறி கிருஷ்ணன் அனுகிரகம் செய்கிறார். இப்பொழுதும் குருவாயூர் ஆலயத்தில் நாராயண பட்டத்திரி மண்டபத்தில் உட்கார்ந்து கொண்டு பார்த்தால் நமக்கு அந்த குருவாயூரப்பன் தெரிய மாட்டான். ஆனால் குருவாயூரப்பன் நின்று கொண்டிருக்கும் இடத்திலிருந்து நம்மை காண முடியும். அப்பேற்பட்ட புனிதமான இடமானதால் இப்பொழுது அங்கு ஒரு செப்பு பட்டயம் வைத்து நாராயண பட்டத்திரி நாராயணியம் எழுதிய இடம் என்று எழுதி வைத்திருக்கின்றனர். சாட்சாத் அந்த குருவாயூரப்பனே பட்டத்திரி நாராயணியம் எழுதி முடித்தவுடன் மேல்பத்தூர் நாராயண பட்டத்திரி, இந்த ஊரில் உள்ள எல்லா இடமும் எனக்கு சொந்தம், ஆனால் இன்று முதல் இந்த இடம் உனக்கு மட்டுமே சொந்தம், இதற்கு இனிமேல் பட்டத்திரி மண்டபம் என்று பெயர் என்று குருவாயூரப்பனே கூறினார். எந்த காவியத்துக்கும் இல்லாத பெருமை இந்த நாராயணியத்திற்கு உண்டு. என்னவென்றால் இந்த நாராயணியம் என்கிற கிரந்தம் முழுவதுமே நாராயண பட்டத்திரியும் குருவாயூரப்பனும் பேசும் பாவனையில் எழுதப்பட்டுள்ளது. இது முழுக்க முழுக்க அவர்களுக்குள் நடக்கும் சம்பாஷணை போல் அமைந்திருக்கிறது. நான் நாராயணியம் எழுத ஆரம்பிக்கட்டுமா என்று பட்டத்திரி கேட்க, ம் எழுது, நான் கேட்க ஆவலாக இருக்கின்றேன் என்று குருவாயூரப்பன் கூற, நான் நாராயணியத்தை தொடங்க வேண்டும் என்றால் சில பல நிபந்தனைகள் உள்ளன. அவற்றையெல்லாம் நீ பூர்த்தி செய்தால் மட்டுமே என்னால் நாராயணியம் பாட முடியும், இல்லை என்றால் நான் ஊருக்கு செல்கிறேன் என்று கூற, ஒரு முக்கிய விஷயம், மற்றவர்கள் எல்லாம் தங்கள் வாழ்வில் சில சமயங்களில் தங்கள் இஷ்ட தெய்வத்தோடு பேசியிருப்பார்கள். ஆனால் குருவாயூரில் பட்டத்திரி நூறு நாளும் தொடர்ந்து குருவாயூரப்பனோடு பேசும் மகா பாக்கியத்தை பெற்றார். பேசினது மட்டுமல்ல, ஒரு நண்பனாக, தந்தையாக, குழந்தையாக, பணியாளனாக என்று அத்தனை பாவங்களிலும் அவரோடு பேசுகிறார். அப்படிப்பட்ட கிரந்தம்தான் நாராயணியம். அது பிறந்த தினம்தான் இன்று. இன்றைய தினம் நூறு தசகங்கள் உடைய நாராயணியத்திலிருந்து ஏதாவது ஒரு தசகத்தையாவது நாம் மனமுருகி பாராயணம் செய்தாலோ கேட்டாலோ அந்த குருவாயூரப்பனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நாம் பெறலாம். கட்டாயம் இன்றைய தினம் ஒரு முறையாவது கேட்க வேண்டியது. அப்படிப்பட்ட இன்றைய தினம் முழு நாராயணியத்தையும் பாராயணம் செய்ய முடியாமல் போனாலும் ஏதாவது ஒரு ஸ்லோகத்தையாவது நாம் பாராயணம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் குருவாயூரப்பன் சந்தோஷப்படுவான். அப்படி இரண்டாவது தசகமாக இருக்கக்கூடிய குருவாயூரப்பனுடைய அழகை போற்றக்கூடிய தசகத்தை மட்டுமாவது இன்றைய தினம் நம்ம பாராயணம் செய்யலாம். அது ஒவ்வொரு ஸ்லோகமாக சேர்ந்து பாராயணம் பண்ணலாம். சூரியஸ்பர்தி கிரீடமூர்த்வ திலக புரோத்பாசி பாலாந்தரம் காருண்யாகுல நேத்திரமார்த்த ஹசிதோல்லாசம் சுநாசாபுடம் கண்டோத்யன்மகராபகுண்டலயுகம் கண்டோஜ்வலத்கௌஸ்துபம் த்வத்ரூபம் வனமால்யஹாரபடலஸ்ரீவத்சதீப்ரம் व्रजे.
केयूराङ्गदकङ्कणोत्तममगा रत्नाङ्गुलीयाङ्गित श्रीमद्भागुचतुष्कसङ्गतगधा शङ्कारि पङ्केरुहा काञ्चित् काञ्चन काञ्चिलाञ्चितलसत् पीताम्बरालम्बनी आलम्भे विमलाम्बुजद्युतिपदां मूर्तिं तवार्तिच्छिदम्। यत्रैलोक्यमहीयसोऽपि महितं सम्मोगणं मोगणात् कान्तं कान्तिनिधानतोऽपि मधुरं माधुर्यदुर्यादपि सौन्दर्योत्तरतोऽपि सुन्दरतरं तद्रूपमाश्चर्यतोऽपि आश्चर्यं भुवने न कस्य कुतुकं पुष्णाति विष्णो विभो। तत्तादृङ्मधुरात्मकं तव वपुः सम्प्राप्य सम्पन्मयी सा देवी परमोत्सुका चिरतरं नास्ते स्वभक्तेष्वपि। तेनास्या बत कष्टमच्युत विभो तद्रूपमानोज्ञक प्रेमस्थैर्यमयाद चापलबलाच्चापल्यवार्तोदभूत्। लक्ष्मीस्तावकरामणीयकहृतै व्ययं परीष्वे स्थिरे तस्मिन्यन्दपि प्रमाणमधुना वक्ष्यापि लक्ष्मीपते। ये त्वद्भुत्यणवानुकीर्तनरसात् सक्ता हि भक्ता जनापि तेष्वेषा वसति स्थिरैव दयितस्प्रस्तावदत्ताधरा। एवं भूतमनोज्ञतानवसुधा निष्यन्दसन्दोगणं त्वद्रूपं वरचिद्रसायनमयं चेतोकरं शृण्वताम्। सद्यः प्रेरयते मतिं मदयते रोमाञ्चयत्यङ्गकं व्याजिन्यत्यपि शीतभास्मविसरैरानन्दमूर्छोद्भवैः। एवं भूततया हि भक्त्यभिहितो योगः स योगद्वयत् कर्मज्ञानमया पुरुषोत्तमतरो योगीश्वरैर्गीयते। सौन्दर्यैकरसात्मके त्वयि खलु प्रेमप्रकर्षात्मिका भक्तिर्निःश्रममेव विश्वपुरुषैलभ्या रमावल्लभ। निष्कामं नियतस्वधर्मचरणं यत्कर्म योगाभिधं दूरेत्यफलं यथौपनिषदत् अज्ञापलभ्यं पुनः तत्त्वं व्यक्ततया सुदर्गमतरं चित्तस्य तस्मात् विभो त्वत्प्रेमात्मक भक्तिरेव सततं स्वीदीयसी श्रेयसी।
அத்யாயாசகராணி கர்ம படலான் யாதர்ய நிர்யன்மலா போதே பக்தி பதே தவாப்யனுச்சிதாம் மாயாந்தி கிம் தாவதா கிருஷ்ட்வா தர்க்கபதே பரம் தவ வபுர்பிரம்மாக்யமன்யே புனஹ சித்தாத்தமృతే விசிந்திய பகுபிः சித்யந்தி ஜன்மாந்தரைः त्वद्भक्तिस्तु கதாரசாமிருதஜனீ நிர்மஜ்ஜனேன ஸ்வயம் சித்யந்தி விமல பிரசோத பதவீம் லேசத்வதந்தன்மணி சத்யசித்திகரீ ஜயத்யயி விபோ சைவாஸ்து மே त्वत्पद பிரேம பிரௌடிரசாத்ரத துததரம் வதாலயாதீஸ்வர. ரொம்ப அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கட்டாயம் அனைவரும் ஒரு முறையாவது குருவாயூரப்பனை நினைத்து நாராயணியத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்லோகத்தையாவது இன்றைய தினம் கூறுங்கள். கட்டாயம் இந்த குருவாயூரப்பனுடைய அருள் கிடைக்கும், நம்முடைய கஷ்டம் அனைத்தும் தீரும் கூறி நாளைக்கு நோக்கியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர மகாபெரியவா போற்றி.